கள்ளு இறக்க அனுமதி கோரி அமைச்சர் முத்துசாமியின் காரை வழிமறித்த விவசாயி. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் அமைச்சர் முத்துசாமி ஆய்வு செய்ய சென்றார். வேட்டைக்காரன் புதூரைச் சேர்ந்த விவசாயி பாலசுப்பிரமணியம் அமைச்சர் காரை வழிமறித்து, இந்தியாவில் அண்டை மாநிலமான கேரளா உட்பட பல மாநிலங்களில் தென்னையில் கள் இறக்க அம்மாநில அரசுகள் அனுமதி அளித்துள்ளது. அதன் மூலமாக ஒரு வருடத்திற்கு ரூபாய் பதினைந்தாயிரம் குத்தகையாக கிடைக்கிறது. தமிழகத்தில் ஒரு வருடத்திற்கு குத்தகை ஒரு மரத்திற்கு ரூபாய் அறுநூறு கிடைக்கிறது. தமிழக அரசு மட்டும் தடை செய்துள்ளது. விவசாயிகளின் வாழ்வாதாரம் காத்திட கள்ளு இறக்க அனுமதி வழங்க வேண்டும் என்றார்.
கல் இறக்கா வெளிமாநிலத்துக்கு இறக்கிறோங்க சார்.
அண்ணா கொஞ்சம் அண்ணா அண்ணா
கல் சக்கக்கல் போகுது, பாறைக்கல் போகுது, பாறை வேஸ்ட் எல்லாமே கேரளாவுக்கு போயிட்டு இருக்குது. அதனால எங்களுக்கு தென்னையும் வந்து கல் இறக்கி கேரளாவில் விற்கிற மாதிரி பதிவு பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு சார். நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குங்க. வித்துட்டு கேரளாவுக்கு தான் நான் போகலாம்னு முடிவு பண்ணி கலெக்டர் மனு கொடுத்துருக்குங்க. நீங்கெல்லாம் பார்த்து ஒரு மனசு வைங்க. கேரளாவில் கல்லு கடைன்னு போர்டே போட்டு விற்கிறாங்க ஐயா. இங்க பாருங்க, நாங்கெல்லாம் தப்பு சொல்லுங்க. கேரளாவில் கல்லு கடைன்னு போர்டே போட்டு எங்களுக்கு வந்துட்டு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுங்கன்னு தான் கேட்கறோம்.
சரி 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 போதும் போதும்.
நாங்கள் வேற ஒண்ணுமே கேட்கல. எவ்வளவு நல்லா போட்டு அந்த விவசாயிகளை வந்து அந்த மாநில அரசு வந்து ஊக்குவிச்சுட்டு இருக்கிறாங்க. நாங்களும் கலெக்டர் கிட்ட பல மனு சொல்லிட்டோம் ஐயா.
அப்படி இல்லை, அது வந்து அதாவது விவசாயிகளை வந்து பாதிக்கணுங்கிறதுக்காக இது பண்றது இல்லை.
சரி சரி சரி
சில கொள்கை முடிவுகள் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
சரி சரி சரி
நாங்கள் பேசுறோம். இது வந்து பெரிய டிஸ்கஷன்ல ஓடிட்டு தான் இருக்கு.
ஐயா, எங்களுக்கு காட்டி அரை அடி வித்தியாசம் ஐயா எங்களுக்கு கேரளாவுக்கும் ஐயா.
எல்லாமே அப்படிதானுங்க.
அண்ணனுக்கு தெரியாத கஷ்டம் தெரியாது விவசாயத்துல.
எல்லாமே என்ன ஒரு நூறு மைலுக்கு அந்த பக்கம் எல்லாமே அப்படிதான் இருக்கும். பேசலாம், அதை வந்து பேசிட்டு சொல்றேன்.
எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுங்க. எங்களுடைய வாழ்வாதாரம் இல்லாட்டி அது அதுதாங்க.
அவங்க மட்டும் இல்ல, அவங்க மட்டும் முடிவு பண்ண முடியாது.
இவர் போல தலைவர் சொன்னாதானே எங்களுக்கு சிஎம் எங்களுடைய பார்வைக்கு இப்படி போகணுங்க தானே கொண்டு போக முடியும்.
சி சிஎம் இது சிஎம் சொல்லுவாங்க, சிஎம் பேசுவாங்க, தலைவர்கிட்ட பேசுவாங்க, பேசுறோம்.
ஆமா, கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல வழி பண்ணுங்க.